நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு அப்புறமா ஒரு இந்தியர் இரண்டாவது முறையா விண்வெளிக்கு போயிருக்காரு. இது இந்தியாவுக்கே ஒரு பெருமையான தருணம். ஆக்சியம் space எக்ஸோட நாலாவது பிரைவேட் ஆஸ்ட்ரோனாட் க்ரூ ப்ரோக்ராம் இது. நம்ம இந்திய ஆஸ்ட்ரோனாட்டான சுபான்ஷு சுக்லாவோட சேர்த்து ஹங்கேரி மற்றும் போலாந்து நாடுகள்லேருந்து ரெண்டு ஆஸ்ட்ரோனாட்ஸும் இந்த பயணத்தில் போயிருக்காங்க. அந்த நாடுகளுக்கும் விண்வெளிக்கு போகிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த பயணத்தோட கமாண்டர் பெகி விட்சன். இவங்க ஏற்கனவே நிறைய நாட்கள் ISSல இருந்த பெண்மணி அப்படிங்கிற ரெக்கார்டை வச்சுருக்காங்க. போன முறை நம்ம சொல்லியிருந்தோம், சுனிதா வில்லியம்ஸ் தான் பெண்களில் அதிகமான மணி நேரம் space வாக் பண்ண ரெக்கார்டை வச்சுருக்காங்க. இப்போ பெகி விட்சன் அதை பீட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ இவங்க அங்கே போகும்போது எக்ஸ்பெடிஷன் செவன்டி த்ரீன்னு ஏற்கனவே அங்கே நிறைய ஆஸ்ட்ரோனாட்ஸ் இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து தான் இவங்க ஆராய்ச்சிகளை செய்ய போகிறாங்க. இந்த ஆக்சியம் ஃபோர் மிஷனில் பெகி கமாண்டராக போயிருக்காங்க. Shubhanshu Shukla இதில் பைலட்டாக இருக்காரு. அவரோட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ககன்யான் மிஷனுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி சுனிதா வில்லியம்ஸ், கல்பனா சாவ்லா போன்றவங்கெல்லாம் ஏற்கனவே விண்வெளிக்கு போயிருந்தாலும் அவங்கெல்லாம் இந்தியன் ஆஸ்ட்ரோனாட்ஸாக போகல. அவங்கெல்லாம் NASA வை சேர்ந்த ஆஸ்ட்ரோனாட்ஸாக தான் போனாங்க. இந்தியாவை சேர்ந்த ஒருவர் முதல் முதல்ல எப்போ விண்வெளிக்கு போனார்? நைன்டீன் எயிட்டி ஃபோரில் ராகேஷ் சர்மா அப்படிங்கிற இந்தியன் ஆஸ்ட்ரோனாட் அப்போதைய சோவியத் யூனியனான ரஷ்யாவோட space ப்ரோக்ராம் மூலமாக விண்வெளிக்கு போனார். அப்போ அவர் போனது சால்யூட் செவன் அப்படிங்கிற ஒரு ரஷ்யன் space ஸ்டேஷனுக்கு. இப்போ நாற்பத்தி ஓரு ஆண்டுகளுக்கு அப்புறமா NASA, ISRO, space எக்ஸ் இந்த கொலாபரேஷன் மூலமா இந்தியா மறுபடியும் விண்வெளிக்கு போகிறது சாத்தியமாயிருக்கு. Indian human space flight programme மூலமா தேர்வு செய்யப்பட்ட நாலு ஆஸ்ட்ரோனாட்ஸ்ல ஒருவரான இந்த Shubhanshu Shukla இந்தியன் ஆர்மியை சேர்ந்த டெஸ்ட் பைலட் மற்றும் ISROவோட ஆஸ்ட்ரோனாட். லக்னோவை சேர்ந்த இவர் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அகாடமியில் ட்ரைனிங் மேற்கொண்டு ரெண்டாயிரம் மணி நேரங்களுக்கு மேலே ஃப்ளையிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டவர். டூ தௌசண்ட் நைன்டீனில் ஆஸ்ட்ரோனாட் ப்ரோக்ராமில் செலக்ட் ஆகி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ரஷ்யாவில் போய் பேசிக் ஆஸ்ட்ரோனாட் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சாரு. இப்போ Shubhanshu Shukla இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு.